ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாததுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது சிரிக்கும் புத்தர். நம்ம ஊரில் விநாயகர் பெருமானை எப்படி நம்ம வணங்குறோமோ, அதாவது வயிறு பெரிதாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நம்ம எப்படி வணங்குறோமோ அது மாதிரி தொந்தியும் தொப்பையுமா இருக்கக்கூடிய சிரிக்கும் புத்தர் சிலையை வந்து சீனால ரொம்ப பெரிய அளவில் கொண்டாடுறாங்க. இவர் புத்தருடைய மறு அவதாரம் அப்படின்னும் சொல்கிறாங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிரிக்கும் புத்தர் வாழ்ந்தார் அப்படின்னும் ஒரு வரலாறு சொல்கிறாங்க. புத்தருடைய 10 அவதாரங்களில் இந்த சிரிக்கும் புத்தரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ, ஆனால் அந்த புத்தர் வந்து இன்னைக்கும் சிரிக்கும் புத்தாவாக கொண்டாடப்படுறார். சிரிக்கும் புத்தர் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தினுடைய அடையாளமாக சீனால பார்க்குறாங்க. அந்த வயிற்றை தடவுனாலே நமக்கு வந்து பணம் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து அங்கே வந்து நிலவுது. புத்தர்கள், அதாவது 3 புத்தர்கள் இது மாதிரி சிரிக்கும் புத்தர்கள் இருந்திருக்காங்க அந்த காலகட்டத்தில். அவங்களுடைய வேலையே என்ன அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் அவங்க வேலை. அவங்க எந்த ஆலோசனையும் சொல்ல மாட்டாங்க, எந்த ஒரு போதனையும் பண்ண மாட்டாங்க, பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க. எப்போதும் சிரிச்சுட்டே இருப்பாங்க அந்த 3 புத்தர்களும். அவங்கள தான் சிரிக்கும் புத்தர்கள் அப்படின்னு சீனால சொல்லியிருக்காங்க. இந்த 3 பேரில் ஒருத்தர் இறந்துட்டார். அப்போது எப்போதும் ஒன்றாவே போயிட்டு இருக்கிற 3 பேரில் ஒருத்தர் இறந்துட்டாரு, அப்போ மற்ற 2 பேருக்கு நம்ம ஆறுதல் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள்லாம் அந்த 2 பேரை பார்க்க போயிருக்காங்க. பார்த்தா அவங்களுக்கு ஒரு பேர் அதிர்ச்சி என்னன்னா, அப்பவும் அந்த 2 பேர் சிரிச்சுட்டே இருந்திருக்காங்க. எதை நினைச்சு சிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, மரணத்தை நம்மை விட அவன் வெற்றி பெற்று விட்டான், அவன் முதல்ல போயிட்டான், ஜெயிச்சிட்டான் அப்படின்னு அவருடைய வெற்றியை கொண்டாடும் விதமாக நாங்கள் சிரிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஒருத்தரை இறந்த உடனே அவருக்கு வந்து இறுதிச் சடங்குகள் செய்வாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து இவங்க போய் நின்று ராக்கெட்டு வான வேடிக்கையெல்லாம் விட்டு அவ்வளோ வயிறு குலுங்க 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 அவங்க சிரிச்சிருக்காங்க. அப்படித்தான் இந்த சிரிப்பும் புத்தர் இவரை பற்றிய செய்திகள், கதைகள், கதையாடல்கள் எல்லாமே வந்து சீனால சொல்லப்படுது. நம்ம இந்தியாவில் கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா புத்தர் சிரிக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது ராஜஸ்தான் மாநிலத்தில் போக்ரானில் அணு வெடிப்பு சோதனை, அணு கரு வெடிப்பு சோதனை வந்து இந்தியா நடத்தியது. ஐக்கிய நாடுகள் சபையில் நிரந்தர உறுப்பு நாடுகளாக இருக்கக்கூடிய அந்த நாடுகள் மட்டுமே செய்த இந்த சோதனையை நிரந்தர உறுப்பு நாடு இல்லாத ஒரு நாடு செய்து தான் வல்லரசு என்பதை உலகத்துக்கு உணர்த்தியது என்றால் அது நம்முடைய இந்திய தேசம் அப்படின்னு நம்ம பெருமையாக சொல்லலாம். அதற்கு புத்தர் சிரிக்கிறார் அப்படின்னா அவங்க வந்து பெயர் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு புத்தர் பிறந்த மண், இல்லையா? அதாவது அணுவெடிப்பு நடத்தி புத்தர் சிரிக்கிறார் என்று நம்ம வந்து அவருக்கு பெயர் கொடுத்துருக்கோம்னா எந்த அளவுக்கு அது ஒரு வெற்றிகரமான சோதனை அப்படின்னு பாருங்க. அந்த சோதனை வெற்றி பெறணுங்கிறதுக்காகத்தான் அந்த பெயரை அவங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவு வெற்றியினுடைய அடையாளமாக, மகிழ்ச்சியினுடைய அடையாளமாக, அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக அந்த புத்தர் சிலை வந்து பார்க்கப்படுது. அதனால் இன்றைக்கும் பலரும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடுகளில், வாகனங்களில், தங்களுடைய எல்லா இடங்கள்லையும், வியாபாரத்தலங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக சீன வாஸ்துவினுடைய மிக முக்கியமான ஒரு தாந்திரீக பொருளாகவும் வந்து அந்த சிரிக்கும் புத்தர் பார்க்கப்படுகிறார். இந்த சிரிக்கும் புத்தருடைய தோளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுருக்கு பை ஒன்று இருக்கும். அந்த பைக்குள்ளே என்ன இருக்குன்னா இனிப்புகள் இருக்குது, உணவு இருக்குது. குழந்தைகளுக்கு கொடுப்பதற்காக இனிப்புகளும், வறியவர்கள் ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக உணவுகளும் அவர் வைத்திருக்கிறார். அதனால அவர் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிரிக்கும் புத்தர் என்ன பண்ணுவாராம், ஊருக்கு நடுவில் வந்து நின்று அவர் சிரிக்க ஆரம்பிப்பாராம். அவர் சிரிக்கிற சத்தத்தை கேட்டு எல்லாரும் சுற்றி வந்து நிற்பாங்க. நின்றுட்டு அவங்களும் அவர் கூட சேர்ந்து சிரிக்க ஆரம்பிப்பாங்க. அவர் சிரிப்பார், அவர் சிரிக்கிறத பார்த்து எல்லாருமே சிரிக்க ஆரம்பிப்பாங்க. சிரிப்பு மயமாகவே மாறும் உலகம். அதாவது மன இறுக்கம் இல்லாமல் இந்த பரபரப்பான உலகத்தில் நம்ம சிரிக்கணும். அதாவது இந்த உங்களுடைய உடம்பை வந்து நீங்கள் வந்து ஒரு பாட்டில் மாதிரி நினச்சிக்கோங்க. அதனுடைய வாய் பகுதியில் இருக்கக்கூடிய கார்க்கை ஓப்பன் பண்ணால் எப்படி பொங்கி மது வருமோ அது போல் கைகளை தட்டி கொண்டு உற்சாகமாக நீங்கள் சிரிக்க வேண்டும் அப்படின்னு உருவகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இதை. அதிலும் அந்த சிரிக்கும் புத்தர் வந்து பார்த்திங்கன்னா வளமையினுடைய அடையாளமாக, ஒரு வளர்ச்சியினுடைய அடையாளமாக வந்து பார்க்கப்படுகிறார். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிரிக்கும் புத்தர் என்பவர் ஒரு அதிர்ஷ்டத்தின் குறியீடாக உலகம் முழுக்க பார்க்கப்படுகிறதுனால எல்லாருமே இன்னைக்கு வந்து அவருடைய ஃபோட்டோவை எல்லாருமே அவங்களுடைய பர்சனெல்லாம் வச்சிருக்கிறத நம்ம பார்த்துருக்கலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.